இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில படாத பாடுபடக்கூடிய ஒரு விஷயம்னா இந்த ஜென்ம சனி தானுங்க. வாழ்க்கையில இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஜென்ம சனி வந்ததுதான் வந்தது, வாழ்க்கையவே மொத்தமா புரட்டி போட்டுருச்சுன்னு ரொம்பவே வருத்தப்பட்டார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். வாழ்க்கையே வேணாண்டப்பா சாமின்ற அளவுக்கு மனவேதனைக்குள்ள போயிட்டாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயம் என்பது அந்த அளவுக்கு அதிகப்படியான கஷ்டங்களையும் துன்பங்களையும் தான் ஏற்படுத்துச்சு தவிர மனசுல உள்ள நல்லதோ இல்லை நல்லது நடக்கிற மாதிரி எண்ணங்களோ எதுவுமே வரலங்க. புது புது பிரச்சனைகள் அதிகரிச்சிச்சு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. யாரை நம்புறது, யார் நமக்கு உண்மையா இருக்கிறாங்க, யார் கூட சேர்ந்தா நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்ன்ற தெரியாத அளவுக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில புது புது பிரச்சனைகள் என்பது வந்துகிட்டே தான் இருந்துச்சு தவிர அதற்கான தீர்வோ இல்லை மாற்றங்களோ எதுவுமே கிடைக்கல. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே பச்சந்தோதி பச்சோந்தி மாதிரி நிறத்திற்கு ஏற்ற, அதாவது நிறத்திற்கு ஏற்றது மாதிரி அது மாறிக்கும். பச்சோந்திலாம் சொல்லணும்னா நேரத்திற்கு ஏற்ற மாதிரி கலரை மாத்திக்கும். அதே போல இவங்களுடைய குணாதிசயங்களும் மாத்திக்கிட்டு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ரொம்பவே நெருக்கமா இருந்து எல்லாத்தையுமே அவங்களுக்கு சாதகமா மாத்திக்கிட்டு கடைசி நேரத்துல வந்து அந்த காது குத்துற மாதிரி டப்புன்னு ஒரு குத்து குத்திட்டு எஸ் ஆகிட்டு போயிடுறாங்க. இவங்களுக்கு தெரியது கிடையாது. அதாவது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தெரியது கிடையாது. இவங்க ரொம்ப நல்லவங்க நல்லவங்கன்னு நம்பிக்கிட்டே இருப்பாங்க எல்லாத்தையுமே. மற்றவர்களை அதிகமா நல்லவங்க நம்ம நம்பியே தான் வாழ்க்கை இருக்கக்கூடிய கெட்டவங்க எல்லாத்தையுமே இவர்களே சேர்த்துக்கிட்டாங்க. ஆனா இவர்களுக்கு தெரியாது அவங்க ரொம்ப கெட்டவங்கப்பா, நம்மளுடைய வாழ்க்கையில வந்திருக்கிறதே நமக்கு கெடுதல் செய்யதான் அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கையை அவங்க அதிகப்படியாக மற்றவர்கள் மேல வச்சாங்க. என்னமோங்க இவங்க மற்றவங்க மேல கண்மூடித்தனமான நம்பிக்கையை வச்சதாலேயோ இல்லை எப்படிப்பட்ட சிந்தனை கொண்டு இருந்தனாலேயோ நிறைய நபர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய துன்பத்தையும் ஏமாற்றத்தையும் தான் கொடுத்திருக்காங்களே தவிர இவர்களுக்கு சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் கொடுக்கவே இல்லைங்க. இவர்களும் ஒவ்வொரு நாளும் காத்திருந்து காத்திருந்து பார்த்தாங்க. ஆனா மனசளவுலையும் சரி உடலளவுலையும் சரி நிறைய விதமான நோய்களும் துன்பங்களும் தான் இவங்களுடைய வாழ்க்கையில அதிகரிச்சதே தவிர சந்தோஷன்றது இவங்களுடைய வாழ்க்கையில வந்த படம் இல்லைங்க. மாறி மாறி கும்பராசினுடைய வாழ்க்கையில ஜென்மசனி மூலியமா நடந்த கஷ்டங்களை எண்ணி எண்ணி வாழ்க்கையை போதுமாப்பா சாமி அப்படின்ற அளவுக்கு மனவேதனையில வந்துட்டாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதாக தான் இருக்கு. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள் என்பது அந்த அளவுக்கு அதிகம்ங்க. யாரை நம்பணும் தெரியல, யார் கூட பேசி பழகணுன்றதும் தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தருமே ஏமாற்றக்கூடிய நபராகவே இருக்கிறார்கள் இந்த கும்பராசியை சுத்தி. இவங்களுக்கு புரியல, புரியாத ஒரு புதிராதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். குடும்பத்தார்களுடைய மதிப்புங்கிறது இவங்களுக்கு முழுமையா கிடைச்சதே கிடையாதுங்க இப்போ வரைக்கும். ஒருத்தங்க மேல அதிகப்படியான அன்பு காதல் எல்லாத்தையுமே இந்த கும்பராசிக்காரர்கள் வைப்பாங்க. என்னதான் இவங்க இந்த அளவுக்கு அன்பையும் காதலையும் அவர்கள் மேல வைத்திருந்தாலும் அவர்களுக்கு இவர்களுடைய அன்பு காதல்ன்றது கொஞ்சம் கூட புரியலைங்க. இவர்களுடைய காதலை புரிஞ்சுக்காம அவர்களுடைய தேவைக்காக இவங்க ரொம்ப எளிமையாவே நல்லாவே பயன்படுத்திக்கிட்டாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். இவர்களுக்கு தெரியும் தன்னை ஏமாத்துறாங்க, தனக்கு தான் அவங்களுடைய தேவைக்காக தான் நம்ம கூட பழகுறாங்கன்றதெல்லாம். ஆனாலும் எல்லாத்தையும் விட இவங்க நம்ம கூட இருந்தா நல்லா இருக்குமேன்ற ஒரு எண்ணத்துல திருந்திடுவாங்க, என்னைக்கு இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் திருந்திடுவாங்கன்ற நம்பிக்கையில கும்பராசிக்காரர்களை அதிகப்படி நபர்கள் சுத்தி தன்கிட்டயே வச்சுக்கிட்டாங்க. ஆனா என்னமோ இவங்க செஞ்ச தப்பு போலங்க. அவங்க திருந்திடுவாங்கன்னு நம்புனாங்க. ஆனா திருந்தாம இவங்களையே திருந்துற அளவுக்கு, அதாவது நீ இப்படி நல்லவனா இருந்தா வாழ்க்கையில எதுவுமே செய்ய முடியாதுடா அப்படின்ற மாதிரி இவங்களை கெட்டவனா ஆக்கணும் அப்படின்றதுக்கான பல முயற்சிகளை செஞ்சுட்டு போயிட்டாங்க இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள். இவர்களுக்கு மிகப்பெரிய குழப்பம். ஏன்னா நீ திருந்துவேன்னு நான் பார்த்தா நீ என்னையவே மாத்திரையாடா அப்படின்ற மாதிரி மனசுல உள்ள ரொம்பவே வேதனைப்பட்டுக்கிட்டாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். இத்தனை காலங்கள் புரண்டு போயிடுச்சு. நம்பினவங்களாம் ஏமாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க, வாழ்க்கையை வெறுத்து போச்சு, வாழவே பிடிக்கல அப்படின்னு எத்தனையோ காலங்கள் ஓடி போச்சு. ஆனா இனியாவது எனக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நடக்கும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில் இருந்தாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். அவர்களுடைய நம்பிக்கையை ஏற்றது போலவே இவர்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எதை இழந்துட்டேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்களோ கஷ்டப்பட்டாங்களோ அது எல்லாமே மீண்டு இவருடைய வாழ்க்கையில வரப்போகுது. இவருடைய வாழ்க்கையில் இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி எல்லாத்தையுமே அடைவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்க போகுது கும்பராசினுடைய வாழ்க்கையில. அது என்ன, எப்படிப்பட்ட அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் நிகழப்போகுது என்பதை பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, கும்ப ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய குடும்பத்துல தான் ஆரம்பிப்போமா? உங்களுடைய குடும்பத்துல அதிகப்படியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சண்டைகளாகட்டும் சச்சரவுகளாகட்டும் அதற்கான முழுமையான தீர்வு என்பது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுதுங்க. ரொம்ப மாசம் இல்ல ரொம்ப வருஷமா கூட கும்பராசினுடைய வாழ்க்கையில அதிகப்படியான சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். எனக்கு மட்டும் ஏன் இந்த ஒரு குழப்பம், இந்த ஒரு சண்டை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே முழுவதுமாக இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகிறது அது ரொம்ப எளிமையாவே பார்க்க முடியுது. இந்த கும்பராசிக்காரர்கள் ஒருத்தங்க மேல அன்பு வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரிங்க, இழந்துட்டு அவங்க தான் முக்கியம்னு போய் நிற்கக்கூடிய நபர்கள் தான். இப்படிப்பட்ட முழுமையான அன்பையும் பாசத்தையும் வச்ச இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இனி எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, அது அனைத்தையுமே ரொம்ப எளிமையா இருந்து தீர்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் என்பது இவர்களுடைய மனசுல அதிகரிக்க போகுது.
இந்த கும்பராசிக்காரர்கள் யார் மேல உண்மையான அன்பு வச்சிருந்தாங்களோ அவர்கள் இவர்களுக்கான நபர்களாக மாற போறாங்க. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இனி யாருமே அவ்வளவு எளிதில் இவர்களை ஏமாற்ற முடியாதுங்க. ஏன்னா இவர்களுடைய குண அதிசயங்கள் என்பது அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. கும்பராசிக்காரர்கள் எதையோ ஒரு விஷயத்தை நினைச்சு நினைச்சு மனசுல உள்ள அதிகமாகவே வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய வேதனைகளும் கஷ்டங்களும் முழுவதுமாக நீங்கி நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும். காலம் முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கஷ்ட பிரச்சனைகளுக்கான தீர்வு என்பது வருகின்ற காலங்களில் இருக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில. நீங்க எதை இழந்துட்டீங்கன்னு அதிகமா வருத்தப்பட்டீங்களோ, எது உங்களுடைய வாழ்க்கையில உங்களை அதிகமா காயப்படுத்திச்சுன்னு நீங்க நினைச்சீங்களோ, அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில இனி உங்களுக்கானதாக மாறும். இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில திருமணம்னு ஒண்ணு நடக்கவே இல்லைங்க. ரொம்ப வருஷமா காலமா பாக்குறேன், திருமணம்ன்றது எனக்கு மட்டும் நடக்கவே மாட்டேங்குது, ரொம்ப மன உளைச்சல் இருக்கேன் அப்படின்னு வருத்தப்பட்ட இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியம் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். திருமணமே நடக்கலைன்னு வருத்தப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியம் அமைவதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பதும் வந்துருச்சு. இனி உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை நீங்க இழந்த அந்த ஒரு விஷயம் கிடைக்க போகுதுன்னா எதற்குங்க நீங்க கவலைப்பட போறீங்க? அது மட்டும் இல்லை, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது இப்போ வரைக்கும். அதற்கான முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தீர்வுகளும் இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும். இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில சொத்து அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுக்கும் போதுதாங்க தெரியுது, உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் நீங்க நிலம் இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதனால நீங்க ரொம்ப பெரிய பெரிய விஷயங்களை யோசிச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி ஒரு சில இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்க்கையில சொந்தமா வீடு வாங்கணும்னு நினைச்ச அந்த ஒரு வாய்ப்பும் உங்களுக்கானதாக இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும். பெரிய அளவிலான துன்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப எளிமையா நீங்கிட்டு உங்க வாழ்நாள் முழுக்க மாற்றமே இல்லாத ஒரு வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்க போகுது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக இருக்கும் என்பதுல மாற்று கருத்தே இல்லைங்க. நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுதுன்னா நீங்க ஏன் இனி வரக்கூடிய காலங்களில் கவலைப்பட போறீங்க? முழுமையான மனசோடு நம்பிக்கையுடன் இருங்கள். நிச்சயம் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எல்லா தொல்லைகளும் நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையில் இனி சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கட்டும், கவலைகள் நீக்கட்டும், சந்தோஷமாக இருக்க பாருங்கள். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதான். நன்றி, வணக்கம்.